மிதுன ராசி, வெற்றியை வைத்து எடை போடாதீர்கள், தோல்வியிலிருந்து மீண்டும் வந்ததை வைத்து எடை போடுங்கள். கணக்கு பண்ணிட்டே இருப்பீங்க, அறிவு இல்லையா? அதனால வெற்றியை, அதாவது வெற்றியை வைத்து எடை போடாதீங்க. எத்தனை முறை தோல்வியிலிருந்து மீண்டும் மீண்டும் நம்ம வந்திருக்கிறோம், அப்பத்தான் ஜெயிக்கக்கூடியவங்க. வணக்கத்துக்குரிய மதிப்புக்குரிய அப்துல் கலாம் ஐயா அவர்கள் எத்தனை தோல்வியில இருந்தாங்க, கடைசியில் எப்படி வந்தாங்க? உலகத்திற்கே ஜோதியாக வந்தாங்க, உலகத்திற்கே விளக்கா வந்தாங்க, உலகத்திற்கே வழிக, உலகத்திற்கே உத்தமனாக, உலகத்திற்கே ஆராய்ச்சி விஞ்ஞானியாக வந்தாங்க இல்லையா? எங்கிருந்து வந்தாங்க அவங்க? தோல்வியில் தான் இருக்குது வெற்றியினுடைய ரகசியம். அப்படிப்பட்ட மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த மாதம் 1/4/2024 கொஞ்சம் கலக்கம், தயக்கம். ஏன்னா உங்க ராசிநாதன் நீச்சமாக இருக்காரு, இன்னும் வரல, மீனத்தை விட்டு வரல, வந்துடுவார், சீக்கிரம் வந்துடுறாரு. 14க்கு மேலே வந்துடுவார். 1 நாள் 14 நாள் இந்த தமிழ் புத்தாண்டுலேருந்து எல்லா கிரகங்களும் கொஞ்சம் மாறும். கெச்சோடியே மாறுறாருல்ல, அப்போ மாறும்போது எல்லாம் மாறும்ல. அப்போ அந்த மாதிரி மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த மாதத்தை அப்படியே கொண்டு போயிருங்க. எதை எடுத்தாலும் இப்போ தான் நீங்கள் ஓரளவுக்கு வந்துட்டீங்க, 50% நீச்சல் அடிச்சு வந்துட்டீங்க. அதாவது தனியாக குதிச்சா நீந்திருவீங்க, அவ்வளோதான். எல்லாரும் முன்னாடி போவாங்க, நீங்கள் பின்னாடியே போய் நீந்திருவீங்க, மூழ்க மாட்டீங்க, நீந்திருவீங்க. இதுதான் உங்களுடைய சூட்சம பாயிண்ட். அப்போ மிதுன ராசிக்கு இந்த மாதம் ஒரு நல்ல ஏப்ரல் மாதம் ஒரு நல்ல மதிப்பாகவும் நல்ல ஒரு செல்வத்தை கொடுப்பதற்கும் நல்ல வருமானத்தை கொடுப்பதற்கும் தடையை நீக்குவதற்குரிய பலனை கொடுக்கக்கூடிய மாதம். உங்கள் ஜனன ஜாதகத்தில் நிச்சயமாக உங்களுக்கு ஏன்னா ராகு புதன் சுக்கிரன் இருக்கிற சேர்க்கை வந்து நல்ல சூப்பரான சேர்க்கை. லக்னா உங்கள் ராசிநாதனோட 5க்கும் 12க்குரிய சுக்கிரன் சேர்ந்திருக்காரு பாருங்க, உச்சம் பெற்றிருக்கார். நீச பங்கு ராஜயோகம், நீச பங்கு ராஜயோகத்தோடு இருக்கிறதுனால கொஞ்சம் தடை, எவ்வளவு தடை வந்தாலும் அதுக்கு லாபம் வந்துடும். அதுதான் கான்செப்ட், நீச பங்கு கான்செப்ட். நிறைய ஃபெயில் ஆகும், ஆனால் அதுக்கு உரிய லாபம் கொஞ்சம் சொற்பமான லாபம் கிடைச்சே தீரும். கீழே நசுக்க மாட்டோம், கீழே தவறி விழுக மாட்டோம். அப்படி வந்துட்டீங்கன்னா மிதுனராசி நேயர்களுக்கு கண்டிப்பாக நல்லா இருக்கும்.
சரஸ்வதி பிள்ளையார் வழிபாடு, சரஸ்வதி வழிபாடு, திருவெண்காடு, சரபேஸ்வரர், இப்படிப்பட்ட தெய்வங்கள்லாம் நீங்கள் வழிபடுங்க. திருவெண்காடு ரொம்ப புதனுக்குரிய தலம். 3 மூர்த்திகளும் 3 தீர்த்தங்களும், சூரியன், சந்திரன், அக்னி, 3 அக்னி தீர்த்தம், சூரிய தீர்த்தம், சந்திர தீர்த்தம் எல்லாம் மிக உயர்ந்த தீர்த்தங்கள் அங்கே இருக்கக்கூடியது. குழந்தை பாக்கியத்துக்கு மிக உத்தமமான கண்காட்டும் நுதலான் கனல் காட்டும் பிறைநாதன். குழந்தை பாக்கியத்துக்கு புத்திர பாக்கியத்துக்கு மிக சிறப்பான தலம். குழந்தை இல்லையா உடனே திருக்கருகாவூர், எல்லாம் அடிப்படை அங்கே இருக்குது. போங்க திருவெண்காட்டுக்கு போங்க. சீர்காழிலேருந்து பக்கம் புதனுடைய நவகிரகங்களுக்கு மிக சிறப்பு பெற்ற தலம். அதற்கு அருகிலே வரலாற்று பெற்ற பூம்புகார், வரலாற்று பெற்ற பூம்புகார், அப்படிப்பட்ட இடத்துக்கு போங்க. அந்த குறிப்பாக உங்கள் ஜென்ம நட்சத்திரத்துக்கு போகிறதுக்கு நீங்கள் கொஞ்சம் பயன்படுத்திக்கோங்க. ஜென்ம நட்சத்திரத்துக்கு போனால் மிகப்பெரிய பலன் உண்டு. இப்படி போனீங்கன்னா இந்த மிதுன ராசிக்கு அப்படியே உங்களுக்கு வந்துடும், பயப்பட வேண்டியது. இந்த மாதத்தை கடத்தி கொண்டு போயிடலாம்.